அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தர்மபுரியில் பாமக வெற்றி. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாகவும் இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியோடு நிறைவு பெற்றது. இந்த தேர்தலுக்கான எக்ஸிட் போல் எனப்படக்கூடிய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகின. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளின்படி பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியில் வெற்றி பெறாது என்றே கூறப்பட்டது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி என்று தினமலர் நாளிதழ் நடத்திய கருத்து கணிப்பிலும் மற்ற கருத்து கணிப்புகளில் இழுபறி நிலவும் என்றும் கூறப்பட்டு உள்ளது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி ஒரு பார்வை. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் தர்மபுரி, பென்னகரம், ஹரூர் தனி, பாப்பிரெட்டிப்பட்டி என்ற நாலு சட்டமன்ற தொகுதிகள் தர்மபுரி மாவட்டத்திலும், பாலக்கோடு என்ற சட்டமன்ற தொகுதி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும், மேட்டூர் என்ற சட்டமன்ற தொகுதி சேலம் மாவட்டத்திலும் அடங்கியுள்ளது. மொத்தமாக மூன்று மாவட்டங்களில் தர்மபுரி தொகுதி அடங்கியுள்ளது. தர்மபுரி தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி இரண்டு. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு. ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் நூத்தி எழுபத்தி ஆறு. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் வன்னியர்களே. இவர்களே இங்கு கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து இரண்டாவது கணிசமான இனமாக பறையர்கள் வசித்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து கொங்கு வேளாள கவுண்டர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், இஸ்லாமியர்கள், கவுடாக்கள், பிள்ளைகள், அருந்ததியர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திமுக சார்பில் ஆ மணி அவர்களும், பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் பசுமை தாயகத்தின் தலைவியும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவியுமான சௌமியா அன்புமணி அவர்களும், அதிமுகவின் சார்பில் அசோகன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்துமே தர்மபுரி தொகுதியில் திமுக வெற்றி பெறும், பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வாய்ப்பு என்பது சற்று குறைவு என்று கூறப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா, தேமுதிக, மதிமுக போன்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்து தருமபுரி தொகுதியில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இருபெரும் கட்சிகளான அதிமுக, திமுகவை தோற்கடித்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நான்கு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று இருபெரும் கட்சிகளான அதிமுக, திமுகவை தோற்கடித்து வெற்றி பெற்றிருந்தார். அவர் வாங்கிய வாக்கு சதவீதம் நாற்பத்தி மூன்று. பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் திமுக சார்பில் மருத்துவர் செந்தில்குமார் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அன்புமணி ராமதாஸ் அவர்களே மீண்டும் களமிறக்கப்பட்டார். இந்த தேர்தலின் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்திருந்தது. ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தது நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு இரண்டு சதவீதத்துடன். இருப்பினும் கூட வெற்றி வாய்ப்பை இழந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவர் செந்தில்குமார் அவர்கள் திமுகவின் சார்பில் அங்கு வெற்றி பெற்றிருந்தார். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று கூறப்பட்டது. காரணம், ஆரம்பத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் அரசாங்கம் என்ற வேட்பாளர் அங்கு நிறுத்தப்பட்டிருந்தார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் சௌமியா அன்புமணி அத்தொகுதியில் களமிறக்கப்பட்டார். சௌமியா அன்புமணி அத்தொகுதியில் களமிறக்கப்பட்ட பின்பு தமிழகம் முழுவதும் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருமே தர்மபுரியில் குவிந்தார்கள். தர்மபுரி தொகுதியில் சென்ற முறை தோற்றது போன்று இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றுவிடக் கூடாது என்று வேலை செய்தார்கள். குறிப்பாக ஏதாவது ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றால் அந்த இடைத்தேர்தலுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு நிர்வாகிகளை பொறுப்பாளர்களாக நியமித்து அதிக அளவு களப்பணியாளர்களை களமிறக்கி விடுவார்கள். அதே போன்ற ஒரு யுக்தியையே பாட்டாளி மக்கள் அங்கு கையாண்டது. குறிப்பாக தென்னை பிரச்சாரத்தை அவர்கள் கையில் எடுத்தார்கள் கிராமம் தோறும். இது ஒருபுறம் இருக்க, ராமதாஸ் அவர்களின் பேத்தி இருவரும் தர்மபுரி மாவட்டம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். குறிப்பாக அன்புமணி ராமதாஸின் மூத்த மகள் அவர்களினுடைய பிரச்சாரம் என்பது அங்கு அனல் பறக்கும் விதமாகவும் அனைவரும் மெச்சும் விதத்தில் இருந்ததாகவும் கூறப்பட்டது. வாரிசு அரசியல் என்று பேசப்பட்டவர்கள் மத்தியில் திறமை இருப்பவர்கள் அரசியலுக்கு வரலாம் என்று பேசும் அளவிற்கு அவரது பிரச்சாரம் இருந்ததாக கூறப்பட்டது. இந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியில் சுழன்று வேலை செய்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட மற்ற ஒன்பது தொகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் எவரும் கலந்து கொள்ளவில்லை. இதனால் நாங்கள் தோல்வி அடைந்து விடுவோமோ என்ற பயம் கூட அவர்களுக்கு இருந்ததாக வெளிப்படையாகவே பேட்டி அளித்திருந்தார்கள். இப்படி தர்மபுரி தொகுதியில் மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி சுழன்று வேலை செய்து கொண்டிருந்தது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக கூட்டணி முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதமும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி முப்பத்தி ஏழு புள்ளி ஒரு சதவீதமும், அதிமுக கூட்டணி பத்தொன்பது புள்ளி எட்டு சதவீதமும், நாம் தமிழர் கட்சி ஆறு புள்ளி இரண்டு சதவீத வாக்குகளை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இது தினமலர் நாளிதழின் கருத்து கணிப்பு. அதே சமயத்தில் தினத்தந்தி மற்ற ஊடகங்களினுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் திமுக இங்கு ஒரு சதவீத வாக்கை அதிகமாக பெறுவதாக கூறப்படுகிறது. அனைத்து ஊடகங்களினுடைய கருத்து கணிப்பை நாம் ஒப்பு நோக்கும் பொழுது தர்மபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறுவதற்கு அரை சதவீத வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதே சமயத்தில் இது எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஏனெனில் இது கருத்து கணிப்பே. தர்மபுரி தொகுதியை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் இது இழுபறி தொகுதி என்றே மற்றவர்களால் கருதப்பட்டு வருகிறது. இதேபோன்று பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரி தொகுதியை தவிர்த்து காஞ்சிபுரம் தனி, அரக்கோணம், ஆரணி, விழுப்புரம் தனி, கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், திண்டுக்கல் மற்றும் மயிலாடுதுறை போன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்டிருந்தது. தர்மபுரி தொகுதியில் மட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.